என்னம்மா நடிக்கிற?
இல்லைம்மா.
லைவ் போடுறேன்.
லைவு.
பேசுறதெல்லாம் இங்க கேக்குண்டா லைவ்.
என்ன ஊர் இது? பேசு அப்படியே. கூடப்பாக்கம் அங்காளம்மன் சொல்கிறேன். வா, இவன் சொல்ல, தம்பி சொல்லு. இது என்ன ஊர் இது? என்ன கோயில்? அங்காளம்மன்.
சத்தமா சொல்றா அண்ணாவாயா.
சத்தமாக சொல்லு. அங்காளம்மன் கோயிலில் நவராத்திரி பூஜை எத்தனை நாள்? ஏழாம் நாளா? ஏழாம் நாளா? ஏழாம் நாள் சொல்லு. ஏழாம் நாள்.
என்ன லைட்டே இல்லை.
நாளைக்கு 8, நாளைக்கு 9, நாளையோட முடியுதுல்ல.
நாலு வாரம் முடியும். விபூதி எடுப்போம். ஏய் சரியா உனக்கு வாங்க.
ஸ்ரீ கூடப்பாக்கம் அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோவில் நவராத்திரி பூஜை ஏழாம் நாள். அதுமாதிரி சொல்லணும். சொல்றியா?
ஏய் இங்க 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 புடி. கீழே போடா.
மாதம் மாதம் பஞ்சமி திதி அன்று வராகி சிறப்பு பூஜை நடைபெறும்.
மாரியம்மா சேலத்து கோட்டை மாரி திருப்பத்தூர் பூமாரி சென்னை நகர் காளியம்மா சிந்தலக்கரை காளியம்மா காளஹஸ்தி ஞானாம்மா ஸ்ரீசைலம் பிரமராம்மா குற்றாலம் பராசக்தி குரங்கணி மாரி சக்தி திருவருணை உண்ணாமலையே கோகர்ணம் பத்திரகாளியே எல்லாமே அங்காளம்மா மேல்மலையனூரில் செங்காளம்மா. ஓம் சக்தி அங்காளம்மா மேல்மலையனூரில் செங்காளம்மா. ஓம் சக்தி அங்காளம்மா மேல்மலையனூரில் செங்காளம்மா.
இன்று நவராத்திரி ஏழாம் நாள். சிறப்பு பூஜை அலங்காரத்தோடு அம்மா காட்சியளிக்கின்றாள்.
மொத்தம் 11 படிக்கட்டு.
ஓம் சக்தி அங்காளம்மா, மேல்மலையனூர் செங்காளம்மா. ஓம் சக்தி அங்காளம்மா, மேல்மலையனூர் செங்காளம்மா. காளியம்மா, சோழேஸ்வரி துர்க்கையம்மா, மாயவரம் சமயம்மா, சிருங்கேரி சாரதம்மா, பன்னிசேரி துர்காம்மா, சென்னியம்மா, கொல்லிமலை மெய்யம்மா, அலங்கார ஆலயம்மா, சென்னியம்மா, வெள்ளியம்மா, பூமாதா, பூமாதா, பூலோகி மகாலட்சுமி, எல்லாமே அங்காளம்மா, மேல்மலையனூர் செங்காளம்மா. ஓம் சக்தி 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 அங்காளம்மா, மேல்மலையனூர் செங்காளம்மா. பகவதியே, மகமாயி லோகாம்பிகை பகவதியே, திருந்திக்கல்லு பேச்சியாயி யாத்திரைக்கார் பகவதியே,
கூடப்பாக்கம் ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலயத்தில் நவராத்திரி 7ஆம் நாள்.
எனக்கு பேலன்ஸ் இல்லை, 500 காசு.
அனைவரும் வருக, அம்மன் அருளை பெறுக. கூடப்பாக்கம் வாங்க. பாண்டிச்சேரி கூடப்பாக்கம் கிராமம், புதுவை மாநிலம் கூடப்பாக்கம் கிராமத்தில். எத்தனை நாள் நடக்குதுன்னு கேட்குறாங்க.
ரசிகர் எப்படியோ கேட்கலாம். அவன் எப்படி வேணும் கேட்கலாம். அவன் எப்படி வேணாலும் கேட்கலாம் ரசிகர்.
வணக்கம் வைங்க.
வணக்கம் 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 தனக்கு இருக்கு. வணக்கம் தனக்கு அழகு அவங்க தான் அம்மா சிறப்பாக இருக்காங்க. அம்மா அம்மா சிறப்பாக இருக்காங்க. அது ஒன்றும்
எல்லாரையும் கூப்பிடுங்க வாங்க. அனைவரும் வாருங்க சொல்லுங்க.
அனைவருக்கும் வாங்க, அனைவரும் வாங்க, எல்லாரும் வாங்க.
வாங்க, அனைவரும் வாங்க, எல்லாரும் வாங்க.
தனக்கு தனக்கு அழகு, மனைவியோடு யாரும் அழகு. வாங்க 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 வாங்க.
யார் வீட்டு அதான் அதுக்கே ஒருத்தவங்க எதிர் வீட்டுல வந்து கட்டி கொடுத்தாங்க.
வணக்கம்
அதுதான் நூல் ஒண்ணு கேட்டாங்க.
பூவை கட்டி அங்க வீட்டுல வச்சுட்டு எடுத்துட்டு வாங்க.
எப்பயோ வந்துட்டு நீங்கள் தான் வந்து லேட் ஆயிடுச்சு. நீங்கள் தான் வந்து லேட் ஆயிடுச்சு. நான் எப்பயோ வந்துட்டேன்.
நீ கோயில் இன்னைக்கு தான் வந்த, ஏன் அன்னைக்கு நாங்க படைக்கல? அன்னைக்கு
ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கா? சனிக்கிழமை அன்னைக்கு. சனிக்கிழமை கூத்துக்கு போயிட்டோம். இல்லை வந்திருப்பேன் கூத்து அன்னைக்கு. சொன்னார் மாமா அன்னைக்கு நாடகம் இருக்கு. ஏன் இலை செஞ்சு எடுத்து வரியா பையா வீட்டில்? இலை செஞ்சு எடுத்து வரியா? எப்போ வருஷம் வரத்தியா? இலை எடுத்து வர பத்தியா? ஆ எப்பயோ போனோம்.
என்னது?
வேற யாருக்கு வெட்டிங்க? வெட்டிங்க.
லைவ் லைவா?
தினமும் லைவ் தானே போடுறோம். அப்புறம் யாரு படைக்கிறீங்க இன்னைக்கு?
என்ன வீடியோ கால் கேளுங்க.
தெரியும். இப்போ லைன்ல வந்துட்டே இப்போ அப்புறம் நான் நீ மறைக்கிற.
வினையெல்லாம் தீர்ந்திடவே வந்தோம் அம்மா.
சாமி கும்பிட்றா, நல்ல பொண்ணா கிடைக்கும்டா. சாமி கும்பிட்றா.
பார்வதியே பாரும் அம்மா, நீ பரமெல்லாம் தாரும் அம்மா.
யாரை ஜாய் விட்டுட்டு வாங்குறவங்க எல்லாம் ரெக்கார்ட் ஆகிடுவாங்க வாங்கி.
எங்க போகுது? ஃபேஸ்புக்கில் தானே லைவ் போடுறோம்.
இவர் தாங்க என்ன வீணாக்குறவரு. என்னை வீணாக்குறது இவர் தாங்க என்ன.
சொல்லு சொல்லு. உடல் எத்தனை போகணும்டா? உடல் எத்தான் தேங்காய் இங்களா வித்தானா?
தேங்காய் உடச்சியாப்பா?
ஏய், சக்கரை பொங்கல் அங்கே வைக்கலடா. எங்க இருக்குது?
உடைங்க பாரு, வத்தி அதை உடைங்க, வத்தி எடுத்து வச்சு உடைங்க. என்ன ஊர் இது?
ஆ
நான் சொன்னியா? சொல்லு சொல்லு.
சொல்ல.
கூடப்பாக்கம், புதுவை மாநிலம். சொல்லு.
நான் சொல்ல.
ஆ, நான் சொல்றது சொல்லு.
அவன் சொல்ல, அவன் சொல்ல.
அப்படியே நான் சொல்ல மாட்டேன், நான் சொல்றது சொல்லு. கூடப்பாக்கம் கிராமத்தில் ஓம் ஓம் ஸ்ரீ மாகாளி அங்காள பரமேஸ்வரி. ஸ்ரீ சொல்லு, நீ சொல்லணும்.
இல்ல சொல்லவே இல்லையே. அது சொல்ல.
அங்க நீ சொல்லணும். ஸ்ரீ மாகாளி
ஸ்ரீ மகாகாளி அங்கா பரமேஸ்வரி.
அங்காள பரமேஸ்வரி. ம்.
வச்சாச்சு, இது மட்டும் தான் வைக்கல.
ஓம் ஸ்ரீ மாகாளி அங்காள பரமேஸ்வரி சொல்லு.
ஓம் ஸ்ரீ மகா அங்காள.
மாகாளி அங்காள பரமேஸ்வரி.
ஆ மகாகாளி
மாகாளி அங்காள பரமேஸ்வரி.
அங்காள பரமேஸ்வரி.
ஆ, தேங்காய் உடைங்க. ஆ, தேங்காய் உட, தேங்காய் உட போய் வைக்கிறா. தேங்காய் உட. நீ தான் சும்மா கத்தி தேங்காயை.
அவர் ஆளு தான் தேடுவார் உடைக்கிறதுக்கு.
ஆ,
எனக்கு தெரிஞ்சு இதை வச்சு நல்லா.
அங்கேயே கத்தி. வணக்கம் சொல்லு.
வணக்கம்.
வணக்கம் சொல்கிறேன்.
நான் சொல்லிட்டேன்.
எப்படி சொல்லணும்?
நான்
ரெட் கலர்
<laughs>
வீடியோ
லைவ்
லைவ்னா
Thirumal official.
அப்படின்னா என்னது?
லைவ்னா எல்லாரும் பார்ப்பாங்க.
வீடியோவா?
வீடியோ எல்லாரும் பார்ப்பாங்க.
அப்ப காமி,
உலகத்தில் இருக்கிறவங்க எல்லாரும் பார்ப்பாங்க லைவ். இங்கே என்ன நடக்குதோ அப்படியே லைவாக பார்ப்பாங்க.
அப்ப காமி.
இப்போ நீ என்ன பண்ணுறியோ எல்லாம் தெரியும் எல்லாருக்கும். எத்தனை பேர் பார்க்குறாங்க?
7 பேர், 5 பேர் பார்க்குறாங்க.
எல்லாரும் வாங்கன்னு சொல்லு, லைவுக்கு வாங்க சொல்லு.
7 பேர் லைக் போட்டுட்டாங்க.
5 பேர், 5 5
5 பேர் தான் பார்க்குறாங்க.
7 பேர் லைக் பண்ணிக்கிறேன்.
7 பேர் லைக் பண்ணிக்கிறாங்க.
2 பேர் கமெண்ட் பண்ணிக்கிறாங்க கீழே.
எங்க எங்க 2 பேரு? நானும் தெரியல.
அனைவரும் வருக, அம்மன் அருளை பெறுக சொல்லு. அனைவரும் வருக சொல்லு.
நான் சொல்லல, நான் சொல்லல.
சொன்னாதான் வருவாங்க கோயிலுக்கு. அனைவரும் வருக,
அனைவரும் வருக.
அம்மன் அருளை பெறுக, அம்மன் அருளை பெறுக.
அம்மன் வழி பெறுக. இப்போ வீடியோ போலாமா? வீடியோ வீடியோ
வீடியோ தான் ஓடுது.
இப்போ டெலீட் பண்ணு.
சாரதி வணக்கம் சொல்லு.
வணக்கம். சரி, இப்போ டெலீட் பண்ணிட்டு வீடியோக்குள்ள போங்க. வருதான்னு பார்ப்போம். அம்மா, இப்போ வெளியே வந்துட்டு வீடியோக்குள்ள போலாமா? வீடியோ போலாமா? ஏன்
முடிச்சு படிச்சு முடிச்சாதான்.
அது வரைக்கும் ஆன்ல தான் இருக்குமா?
மஞ்சள் போட்டு நம்ம தூக்கி தான் போடணும் சொன்னோம்.
நான் போய் வராகி கோயிலில் போயிட்டு வரேன்.
ஏன் படிக்க போகிறாங்க? படிச்சுட்டு போகலாம். போதும் போதும்.
என்னது?
தண்ணீர் ஒன்று ஊற்றுங்க கொஞ்சம். போதும் போதும்.
வெளியே போய் விட்டுவாங்க.
ஜூம் பண்ணலாம்.
சும்மா படையிட்டு படையிட்டு வந்து
அப்படி பண்ணா வரும். ஆ
ஜூம் பண்ணால் தெரியாது.
தெரியுமே.
தெரியாது. ஆடி பார்ப்போம். ஆடி போனால் தான் தெரியும். ம் இரு படையிட்டு படையிட்டு
நான் படைக்க பார்த்து ஜூம் பண்ணலாம்.
எல்லாரும் வாட்ஸ்அப்பில் அனுப்புறியா?
Live live
ஆஹா, என் நம்பரு சொல்லு, என் நம்பர்ல
அனுப்பிடுறேன்.
போயிட்டே இருக்கும்பா.
நான் போய் என் வீட்டில் போயிட்டு வரேன்.
எத்தனை பேர் இருக்கிறாங்க?
3500 பேர் இருக்கிறாங்க.
3500 பேரா?
இங்கேயும் ஏன்டா அரசியல் பண்ற? இங்கேயும் ஏன்டா அரசியல் பண்ற? படுறா நீ. யாரா இருந்தாலும் நீ படுறா நீ.
வணக்கம். அது மிஸ்கால் வந்து எங்கேருந்து பேசுறீங்க?
இவங்க வராங்க வராங்க எல்லாம் ரெடி பண்ணி வச்சு சுத்துற பழக்கத்தை மாத்திக்கணும் படுறா நீ.
வேறு யாரும் கேட்டீங்க வரல.
வந்துங்கிறாங்க.
பார்த்துட்டு கூப்பிட்றேன்றாங்க. ஜோசியத்தால் தான் நம்மளை நம்ப மாட்டாங்க. ஜோசியத்தை பார்த்துட்டு
சாமியே தெரியல, வத்தகமா தெரியும்.
சாமி தெரிஞ்சா போதும். லைட்டு இன்னொன்று போட்டுருக்கணும்.
வாங்குறீங்களா ஒரு நாளைக்கு 1350 ரூபா, அதுல ஒரு லைட் வாங்கி போடுங்க. சும்மா வாங்க அப்படின்னு அவனா
இவர் தாங்க, இவர் தாங்க என்ன,
அப்படின்னு அவன்
இவர் தாங்க என்ன.
அப்படின்னு அவன் அதுதான் டூப் போடுவேன் நானு. பிளாக் தண்டர்னா என்ன பண்றது?
ஐயோ இவர் தாங்க என்ன,
எல்லாம் பண்ணிட்டு மாத்தாளம்மன் கோயில் போய் இப்படி
ஐயோ இவர் தாங்க
ஆ
இனி கூத்துறாளம்மா. சாமி கும்பிடுங்கடா டேய், சாமி கும்பிடுங்க.
நாங்கெல்லாம் சாமி கும்பிட வேஷம் போட்டு ஆடி
என்ன பேசுற கடைக்கு? அவர் அசிஸ்டன்ட், ஏன் அசிஸ்டன்ட் இல்லை, அவர் அசிஸ்டன்ட்.
ஆய்.
மாடா அது? அது இருக்குல்ல மாடா மூணாவது பச்சை கலரு இது இருக்குல்ல, மாடு வாங்கணும்.
எந்த பச்சை கலர்ல?
முதல் இதுல, ரெண்டாவது இதுல பச்சை கலர்ல.
வராகி, வராகமூர்த்தி.
வராகி இல்லை அது.
வராகமூர்த்தி பெருமாள், பெருமாள், அவர் ஒரு பெருமாள்.
அதான் மாடு தானே?
பன்னி.
இங்க அது
குதிரை, குதிரை சொல்லுவாங்க தெரியுமா? குதிரை மாதிரி இருக்கும் பாரு. இந்த பாரு, இதோ ஒன்று இருக்குது பார்த்தியா?
வராக தேவி வந்து வராக பெருமாளோட அவதாரம். அந்தாண்ட லாஸ்ட் இருக்குது
ஏதாவது பண்ணி மாதிரி காட்டு.
அது இல்லை.
இதை காட்டல நான், அது ஒரு
அது அயக்ரீவருமா, குதிரையோட அவதாரம்.
அது ஒரு பாருங்க, அதானே?
அதான் சொல்கிறேன்.
அதுவும் ஒரு பெருமாள் தான். 10 அவதாரம் இருக்கும் பாருங்க. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 10.
ரெண்டு பொம்மை இருக்குது. எல்லாமே பெருமாள் நீட்டு இருக்கிறாங்க.
ஆமாம், அங்கே 10ம் பெருமாளுடைய அவதாரம் தான்.